வணக்கம், நான் நடிகர் பெஞ்சமின். அன்பு அண்ணன் நகைச்சுவை நடிகர் திரு போண்டாமணி அவர்களுக்கு இரண்டு கிட்னி இரண்டு கிட்னியும் செயலிழந்து விட்டது. அவர் சென்னை ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் இருக்கிறாரு. தயவுசெய்து இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நண்பர்கள் யாராவது மேல் சிகிச்சைக்கு உதவும்படி பணியோடு கேட்டுக்கொள்கிறேன். தயவுசெய்து இந்த ஒரு உதவியை மட்டும் செய்யுங்க. நாடு கடந்து நாடு வந்து இலங்கையிலேருந்து வந்து தமிழ்நாட்டில் தஞ்சம் புகுந்து இன்றைக்கி ஒரு சினிமா நடிகராகி எவ்வளவோ போராட்டங்களுக்கு மத்தியில் இங்கே ஒரு கல்யாணமும் பண்ணி ரெண்டு குழந்தைங்களை பெற்று அதுகளை படிக்க வச்சு ஆளாக்கிட்டு இருக்கிறாரு. தயவுசெய்து நண்பர்களே, அவரை காப்பாற்றுங்க. உங்களால் முடிஞ்ச அரசியல் தலைவர்களிடமோ இல்லாது மற்ற நண்பர்களிடமோ சொல்லி அண்ணன் போண்டாமணி அவர்களை காப்பாற்றும்படி அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அனாதையாக இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு வந்தார். அனாதையாக போகக்கூடாது, குழந்தைகளை விட்டுட்டு. நம்மளால் முடிஞ்சதை ஹெல்ப் பண்ணணும். தயவுசெய்து ஹெல்ப் பண்ணுங்கள் ப்ளீஸ்.